ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு அக்ஷய திருதியை ஒட்டி அந்த நாள்ல என்னெல்லாம் செய்யணும், எப்படி நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. மகாலட்சுமியை வழிபடக்கூடிய பல விசேஷமான நாட்கள் ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு வருவதுண்டு. அதுல தமிழ் மாதமாகிய சித்திரை மாதம் துவங்கிய உடனேயே நமக்கு வரக்கூடிய முதல் ஒரு அழகான திருநாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாளுக்கு உண்டான வரலாறு என்ன, இது எதனால நாம இந்த நாளை பத்தி நாம நிறைய பேசுறோம், கொண்டாடுறோம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் பல வருடங்களாக உங்களோட நான் பகிர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். நிறைய இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய பழைய பதிவுகளை போய் பாருங்க. அதுல நிறைய இதை பற்றிய வரலாறுகளையும் தகவல்களையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அக்ஷய திருதியை அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, தங்கம் வாங்கணும், அந்த வாங்கின தங்கத்தை கொண்டு போய் நம்ம வீட்டு பீரோல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் வாங்கினோமோ அதே மாதிரி அந்த ஆண்டு முழுக்க பல மடங்கு அப்படியே நமக்கு பெருகிறோம் அப்படின்னு. போன வருஷம் இதே மாதிரி வாங்கி வச்சு இந்த வருஷம் எவ்வளோ பெருகுச்சு அப்படிங்கிறவங்க நீங்களே அதை வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. நமக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கட்டத்துல சொல்லுகிற போது அது காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வேறு வகையாக அது பலரிடத்திலும் போய் சேர்ந்து விடுகிறது. அப்படி மாறி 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 வந்ததுல ஒண்ணுதான் இந்த நாள். இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாள் என்ன அப்படின்னா எளிமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்காக மகாலட்சுமியை வேண்டி நம்மளால என்ன முடிகிறதோ அதை எளியவருக்கு நாம் தானம் செய்கிற போது மகாலட்சுமி நம்முடைய வாழ்க்கையில் வேண்டும் என்கின்ற வளத்தையும் நலத்தையும் வாரி வழங்குவாள். இதுதான் இந்த நாளினுடைய சிறப்பு. நீங்க எளிமையா சொல்லணும்னா இப்படிதான் சொல்லணும். அப்ப இந்த நாள் எதற்குரிய நாள் அப்படின்னா தானம் செய்வதற்கு உரிய நாள். மகாலட்சுமிக்கு பிடிச்சமான விஷயம்லாம் என்ன அப்படி ஒரு பட்டியல் போட்டோம் அப்படின்னா அடுத்த அக்ஷய திருத்தியையே வந்துரும் நம்மளுக்கு. ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் மகாலட்சுமிக்கு பிடிக்கும். வாசனையா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கும், சுத்தமா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கும், எந்த இடம் மங்களகரமாக இருக்குதோ அதெல்லாமே அவளுக்கு பிடிக்கும். யாரெல்லாம் நல்ல வார்த்தைகள் பேசுகிறார்களோ அவர்களை ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் ஏழைகளை கண்டு மனம் இறங்குகிறார்களோ அவர்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட இன்னொன்னு, ஒருத்தர் துன்பப்படுகிறார் அப்படின்னும் போது பிரதிபலனே எதிர்பார்க்காது அந்த துன்பத்தில் இருந்து அவரை காப்பாற்றுவதற்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்கிறார் பாருங்க, அவங்கள மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்படிதான் ஆதிசங்கரர் பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கையேந்தி கேட்ட போது தங்கள் வீட்டுல இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி அன்னைக்கு அவங்க அதைத்தான் சாப்பிட்டு விரதத்தையே முடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில, அதுவும் முழுசா நல்லா இருக்கிற ஒரு நெல்லிக்கனி கூட கிடையாது, ஏதோ அங்கங்க கொஞ்சம் அழுகி போய் ஏதோ அங்கங்க கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு நெல்லிக்கனி அதுதான் அவங்க கிட்ட இருந்ததே. ஆனா யாரோ ஒருவர் வாசல்ல வந்து யாச்சகம் கேட்கிற போது இல்லைன்னு சொல்லுவதற்கு அந்த அம்மாக்கு மனசு வரல. அவ என்ன பண்றா, அந்த ஒரு நெல்லிக்கனியை கொண்டு போய் தானம் பண்றா. தானம் அப்படிங்கிறது அப்ப எவ்வளவு உயர்ந்தது. பல பேர் நினைக்கிறாங்க நிறைய காசு வச்சிருக்கிறவங்க தான் தானம் பண்ணணும், நாங்களே ஒண்ணும் இல்லாம தானே இருக்கிறோம், நாங்க எதுக்கு பிறருக்கு கொடுக்கணும், நாங்களே பிறர்கிட்ட வாங்குற நிலைமையில தானே இருக்கிறோம், நாங்க ஏன் பிறருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கதை தான் ஒரு உதாரணமான கதை. நமக்கே ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருந்த போது கூட இருப்பதையும் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த உள்ளம் இருந்தது பாருங்க. அந்த உள்ளத்தை தான் ஆதிசங்கரர் வியந்து பார்த்தார். அதைத்தான் அவர் மகாலட்சுமி கிட்ட கேட்டார், இப்படி ஒரு உள்ளம் படைச்சவனை நீ எப்படி பார்க்காம இருக்கிறம்மா, இப்படி ஒரு அழகான உள்ளம் படைத்தவளுக்கு நீ கருணை காட்டக்கூடாதா அப்படின்னு. அப்பதான் அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிறத பாடுறார். அவருடைய வீட்டிலே தங்க நெல்லிக்கனி மழையாக பொழிந்தது. இப்ப நாம இந்த கதையெல்லாம் எப்படி சொல்றோம், அக்ஷய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமியை கும்பிட்டோம்னா நம்ம வீட்டுல தங்க மழையா பொழியும் அப்படின்னு. மகாலட்சுமியை கும்பிட்டா மட்டும் பொழிஞ்சிருமா அப்படின்னா பொழியாது. மகாலட்சுமி ஏன் தங்க மழையை பொழிய செய்தாள்னா, தங்கமான அவருடைய மனம், தங்கமான அவருடைய குணம், அந்த தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம். தர்மம் செய்யும் போது கூட நாம இப்ப தர்மம் செஞ்சோம்னா நமக்கு ஏதாவது கிடைக்குமே அப்படிங்கிற பலனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காது, பிரதிபலன் இல்லாது செய்கின்ற ஒரு தர்மம், நிபந்தனையற்ற தர்மம் அப்படின்னு கூட அதை நாம சொல்லிக்கலாம். அந்த அழகான ஒரு செயலை நமக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு நாள் தான் அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு நாள். சரிம்மா, அப்ப இந்த நாள்ல நாங்க என்னதான் செய்யணும் அப்படின்னா, வீட்டிலேயே மகாலட்சுமியினுடைய திருவுருவ படம் கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே இருக்கும். அந்த மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்துக்கு என்ன பூ உங்களால வாங்கி போட முடியுதோ, நான் தாமரை பூ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து தாமரை பூ ஒன்னே இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு வித்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. அதனால என்ன பூ உங்களால முடியுதோ அதை வாங்கி மகாலட்சுமிக்கு வைங்க. ரெண்டு துளசி இதழ் கிடைச்சா கூட மகாலட்சுமிக்கு அது ரொம்ப விருப்பமானது, அதையே நீங்க வைக்கலாம். கல்கண்டு சாதம் இல்லைன்னா பால் பாயாசம். முடியலை அப்படிங்கிறவங்க வெறும் கல்கண்டை கூட நைவேத்தியமாக வைத்து கொள்ளலாம். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, அவ்வளவுதான். எளிமையான நைவேத்தியம் தான் மகாலட்சுமிக்கு. ஆனா அவளுக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம்.
இதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், இதெல்லாம் என்ன உங்களுக்கு தெரியுதோ, மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்கு, இதெல்லாம் என்ன தெரியுதோ அதை எல்லாத்தையுமே நீங்க அம்பாள் முன்னாடி படிக்கலாம். குங்குமத்துல அர்ச்சனை செய்ய முடியுதுன்னா செய்யலாம். நாணயங்கள்ல அர்ச்சனை செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்க செய்யலாம். செய்து அம்பாளை நீங்க வழிபாடு பண்ணிட்டு உங்களால என்ன முடிகிறதோ அந்த பொருளை வாங்கி பிறருக்கு தானமா கொடுங்க. என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. அக்ஷய திருதியைனா தங்கம் தானே வாங்கணும். அப்ப தங்கம் வாங்கி தங்கத்தை தானம் கொடுக்க முடியுமா? தங்கம் வாங்குற நிலைமையிலேயே இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு தங்கத்தோட விலையை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் அக்ஷய திருதியைக்கும் இந்த வருஷம் அக்ஷய திருதியைக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. சரி, வெள்ளியாவது வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா அதுவும் பல மடங்கு விலை ஏறிக்கிட்டே போகுது. தங்கமும் முடியல, வெள்ளியும் முடியல அப்படின்னா வேற என்ன வாங்கலாம்? துணிமணிகள் வாங்கி தானமா கொடுக்கலாம். உணவுப் பொருட்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். உங்களால என்ன முடியுதோ வாங்கி தானமா கொடுங்க. நாங்க தானமும் கொடுக்குறோமா, ஆனா நாங்களும் வாங்கி இந்த நாள்ல வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா தானம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மனசு வந்துருச்சு இல்ல, அப்ப நாம எதை வேணாலும் வாங்கி வைத்து கொள்ளலாம். நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. என்ன வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னமா வாங்கலாம்? என்ன வேணாலும் வாங்கலாம். உங்களுக்கு என்ன வாங்கணும்னு தோணுதோ புதிதான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அக்ஷய திருதியை அன்று துவங்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். இப்ப நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வருது, அதுக்கு ஏதாவது தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்குங்க. பட்டு வாங்கணும் அப்படின்னாலும் அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்குங்க. அதே மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு எதை துவங்கினாலும் அது மிக அற்புதமாக வளரும். ஏன்னா இந்த நாளுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால எதையாவது துவங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு கடை துவங்க போறோம், நாங்க ஒரு சின்ன தொழில் துவங்க போறோம் அப்படின்னா கூட அக்ஷய திருதியை அன்னைக்கு துவங்கலாம். வீடு வாங்கலாமா, கார் வாங்கலாமா, பைக் வாங்கலாமா, நாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாங்க ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிருக்கோம், அந்த நாள் அன்னைக்கு அதை பத்தி பேசுறதோ அதை வாங்குறதோ செய்யலாமா? செய்யலாம். ஏன்னா அக்ஷய திருதியை வளரக்கூடிய ஒரு அற்புதமான நலனை தரக்கூடியது, மகாலட்சுமியினுடைய அருளை தரக்கூடியது. அதுவும் நீங்க தாராளமா செய்யலாம். நான் எளிமையா உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். இதெல்லாம் யாருக்கு செய்ய வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்க செய்யுங்க. ரொம்ப வசதி இருக்கிறவங்க எதை பத்தியும் கவலையே பட வேண்டாம். அவங்க என்ன வேணாலும் வாங்கி தானம் கொடுக்கலாம். ஏன் ஒரு பவுன் கூட வாங்கி அவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் கொடுக்கணும்னு நினைச்சா கூட கொடுக்கலாம். ஏன்னா வசதி இருக்கு. இப்ப நீங்க இல்ல, நிறைய பேர் நீங்க நினைப்பீங்க, எங்களுக்கே வசதி இல்லை, நாங்களே தங்கம் வாங்கணும்னு தான் நினைக்கிறோம், எங்க வீட்டுல சேர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த அக்ஷய திருதியை நாள்ல இந்த ஒரு விஷயம் செஞ்சு பாருங்க. அரிசி, பருப்பு, வெல்லம், காய்கறி, மளிகை பொருட்கள், இந்த மாதிரி உணவோடு தொடர்புடைய பொருட்கள் இருக்கு இல்லையா, உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது உங்களால எவ்வளவு முடியுதோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ அரிசி தான் என்னால வாங்க முடியும் அப்படின்னா கூட ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம கண்ணுக்கு ஒரு நாலு பேர் தெரிவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க அதை தானமாக கொடுங்க இந்த அக்ஷய திருதியை நாள்ல.
இதை நீங்க ஒரு நாலு பேருக்கும் கொடுக்கலாம், அஞ்சு பேருக்கும் கொடுக்கலாம், பத்து பேருக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பேருக்கு கொடுங்க. ரொம்ப இதுக்காக நீங்க கஷ்டப்படாதீங்க. ஒருத்தருக்கு தான் என்னால கொடுக்க முடியும் அப்படின்னா கூட நீங்க கொடுங்க. அதுவும் என்னால முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வேளையாவது சாப்பாடு வாங்கி பிறருக்கு தானம் கொடுங்க. இந்த அக்ஷய திருதியை நாள்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. அடுத்த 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 ஆண்டுகள்ல உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். பிறருக்கு கொடுக்கணும்னு நினைச்சாலே நமக்கு ஒரு நல்ல எண்ணம் உள்ளுக்குள்ளே பிறக்கும். எண்ணம் போல தானுங்க வாழ்க்கை. அதனால கண்டிப்பா மகாலட்சுமி நம்மளை கடைக்கண்ணால திரும்பி பாப்பா. அதே மாதிரி இந்த அக்ஷய திருதிய நாள்ல சாமி கும்பிட சொல்லியிருக்கிறேன். அதுக்கான நேரம் என்ன, தானம் பண்ணணும் அப்படின்னா அந்த நாள் முழுக்க பிறருக்கு கொடுக்கறதுக்கு நேரங்காலமே கிடையாது. எப்ப வேணா நீங்க கொடுக்கலாம். வழிபாடு செய்வதற்கு ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னா அந்த நாள்ல நிறைய நேரம் நமக்கு இருக்கு. அந்த நேரத்தை பத்தி நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று நமக்கு இந்த அக்ஷய திருதியை வருது. இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணி நாற்பத்தொன்பது நிமிஷத்துக்கே நமக்கு திருதியை துவங்கிறது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இந்த திருதியை நிலைத்திருக்கு. அதனால முப்பதாம் தேதியே நாம் அக்ஷய திருதியை கொண்டாடலாம். இதற்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும், பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். இப்போ உங்களுக்கு நான் வழிபாடு பண்றதுக்கு ஒரு நாலு நேரம் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு புதன்கிழமை வேலை நாள், பல பேரும் வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போறவங்க காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். மகாலட்சுமிக்கு ஏதோ ஒரு சின்ன நைவேத்தியம் பண்ணி வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்றது. இல்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் எங்களுக்கு நேரம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்காக தான் மாலை வரைக்குமே நான் நேரம் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குதோ அந்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்துக்கோங்க. முக்கியமா சொன்னதை மறந்துடாதீங்க. யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால என்ன முடிகிறதோ அதை நீங்கள் கண்டிப்பாக தானம் அப்படிங்கிறத செய்யுங்க. நம்ம நாட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த அக்ஷய திருதியை இந்த ஆண்டு புதன்கிழமை அன்றே நமக்கு வருகிறது. அதனால மகாலட்சுமியினுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாகிய புதன்கிழமை அன்று நம்மால முடிந்த அளவு அம்பாளை பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி, பக்கத்துல மகாலட்சுமியினுடைய கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போய் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணி சிறப்பா இந்த அக்ஷய திருதியை வழிபட்டு மகிழலாம். இந்த அக்ஷய திருதியை எல்லாருக்கும் ஒரு பொன்னான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக, எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையணும் அப்படின்னு நானும் மகாலட்சுமியை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.